சென்னை அண்ணா சாலையில் உள்ள தலைமை மின்வாரிய அலுவலகத்தில் CITU மின்வாரிய ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயிலானி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஜெயிலானி, சொல்லுங்க, CITU மின்வாரிய ஊழியர்களுடைய இந்த காத்திருப்பு போராட்டத்திற்கான முக்கியமான காரணம் என்ன? அவர்களுடைய பிரதான கோரிக்கை என்னவாக இருக்கிறது? எவ்வளவு பேர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க?
வணக்கம் உமா. தமிழகம் முழுவதிலும் CITU மின்வாரிய ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக ஏற்கனவே அறிவிப்பு வெளியிட்டிருந்தனர். அந்த அடிப்படையில் இன்று சென்னை அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய தலைமை மின் வாரிய அலுவலகம் முன்பாக தொடர்ந்து தற்போது மின்வாரிய ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இன்றைய தினம் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக ஏற்கனவே அறிவிப்பு வெளியிட்டிருந்த நிலையில் காவல்துறை தரப்பில் அந்த காத்திருப்பு போராட்டத்திற்கான அனுமதி என்பது மறுக்கப்பட்டது. இதன் காரணமாக இந்த மின்வாரிய அலுவலகம் முழுவதுமாகவே இந்த பக்கம் இருக்கும் பகுதியில் அனைத்து பகுதிகளிலுமே தற்போது காவல்துறையினர் கூடுதலாக பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார். சுமார் 300க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் இங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் அந்த மின்வாரிய அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய அந்த சாலைகள் தடுப்புகள் அமைக்கப்பட்டு 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருவதால் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட சென்ற அந்த ஊழியர்கள் பாதியிலேயே தடுத்து நிறுத்தப்பட்டதால் பரபரப்பு என்பது ஏற்பட்டது. இதனால் காவல்துறையினரிடம் மின்வாரிய ஊழியர்கள் பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட்டனர். ஆனால் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டாத காரணத்தினால் தொடர்ந்து அவர்களுக்கு அனுமதி என்பது மறுக்கப்பட்டது. இதன் காரணமாக தற்போது அந்த அண்ணா சாலையிலேயே தற்போது நின்ற வண்ணம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். சுமார் 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதில் முக்கிய கோரிக்கையாக இருப்பது காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், மின்வாரியத்தை பல கூறுகளாக பிரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட அவை ரத்து செய்ய வேண்டும், 60,000 பணியிடங்கள் காலியாக இருக்கிறது, அதனை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். ஆனால் அந்த கோரிக்கைகள் தற்போது வரை நிறைவேற்றப்படாமல் தொடர்ந்து காலம் தாழ்த்தி வரக்கூடிய நிலையில் தற்போது தனியார் மயமாக்கக்கூடிய சூழல் என்பதும் நிலவி வருகிறது. இவை அனைத்தையும் கைவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்போது சாலைகளில் அமர்ந்து தர்ணா போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகிறார்கள். மின் வாரியம் அலுவலகத்திற்குள்ளாக சென்று காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட முயற்சி செய்த அவர்கள் தற்போது காவல்துறையினரால் அனுமதி மறுக்கப்பட்டதன் காரணமாக தற்போது சாலைகளிலேயே அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். நாம் அதன் நேரடி காட்சிகளை நமது ஒளிப்பதிவாளர் சுரேந்தர் நேரடியாகவே காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். தொடர்ச்சியாக தற்போது மாநில அரசுகளை கண்டித்து கோஷங்கள் எழுப்பியவாறும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இவர்களது கோரிக்கைகள் 20 அம்ச கோரிக்கைகளை முன்னிறுத்திய போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தற்போது நாம் நேரடியாகவே கேட்கலாம். இப்போ போராட்டத்தில் நம்ம நேரடியாக பார்க்கக்கூடிய காட்சிகளை பார்த்தால் நமக்கு நேரடியாக தெரிகிறது. இந்த நிலையில் நேரடியாக அவர்களிடம் நாம் கேட்கலாம். சார் வாங்க சார், இப்போ எந்த கோரிக்கைகளை முன்னிறுத்தி நீங்க ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வர்றீங்க? உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றுறதுக்கு அரசு தரப்புல என்ன பதில் சொல்றீங்க?
வாங்க. தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஏறத்தாழ 60,000 காலி பணியிடங்கள் இருக்கு. இதை நிறைவேற்ற வேண்டும் என்று தொடர்ந்து பலமுறை வாரிய தலைமைகிட்டையும் தமிழக அரசு கிட்டக்கும் நாங்கள் முறையீடு செய்யறோம். ஆனால் இன்றைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10,200 பேரை எடுக்கிறோம்னு சொன்ன நிர்வாகம் இன்னைக்கு அந்த பணியையும் செய்யல. தொடர்ந்து தமிழகத்துல தினம் தினம் தொழிலாளி இறந்து கொண்டு போயிட்டு இருக்கிற ஒப்பந்த தொழிலாளியிலிருந்து மின்பாதை ஆய்வாளர் வரை இறந்து போயிட்டு இருக்கிறான். இதற்கான தீர்வு வேணும். காலி பணியிடங்களை நிரப்பட வேண்டும். இது ஒரு சேவைத்துறை. இந்த சேவைத்துறையில அரசு கவனம் செலுத்தவில்லை என்று சொன்னால் என்ன நிலைமை இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. மக்களுக்கு தடையில்லாத மின்சாரம், தரமான மின்சாரம் வழங்கக்கூடிய எங்களுக்கு நாங்க வேற எந்த பாதுகாப்பு சட்ட சலுகைகள் எதையுமே கேட்கல. ஏன்னா எல்லாமே எங்களுக்கு ஏற்கனவே இந்த அரசு பறிச்சிருச்சு. இப்ப நாங்க கேட்கறதெல்லாம் காலி பணியிடங்களை நிரப்பட வேண்டும் என்ற விஷயத்தை சொல்றோம். தமிழக அரசு கடந்த 31/3 மின்சார வாரியத்தில் இருக்கிற காலி இடங்களோட எண்ணிக்கை பாருங்க, 59,000 காலி பணியிடங்களுங்க. ஆதாரப்பூர்வமா நாங்க சொல்றோம், நாங்க பொய் சொல்ல. இந்த பணியிடங்களை இந்த துறையில நிரப்பலன்னு சொன்னா இன்னும் 2 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட 3000 பேருக்கு மேல ரிட்டையர்ட் ஆகி போறாங்க. எப்படி அந்த வேலையை செய்வது? எங்களுடைய கோரிக்கைகளை அரசு உடனடியாக கவனத்தில் கொள்ள வேண்டும். வாரிய தலைமை உடனடியாக கவனத்தில் கொள்ள வேண்டும். அதை செய்யவில்லை என்றால் நாங்கள் தொடர் காத்திருக்கும் போராட்டம். இங்கே அலுவலகத்தில் உட்காருவோம். தமிழகம் முழுவதும் இன்னைக்கு 10,000க்கு மேற்பட்டவர்கள் அலுவலகத்தில் உட்கார்ந்திருக்காங்க. எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து நடப்பதும் நடக்காமல் இருப்பதும் அரசு எங்களுடன் சுமூக பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண்பதில் தான் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தமிழகம் முழுவதும் போராட்டம் தீவிரமா நடைபெற்றுட்டு வருது. ஆனா தலைமையகமா இருக்கக்கூடிய இந்த சென்னையில வந்து காத்திருப்பு போராட்டத்திற்கு கூட அனுமதி வழங்காம பாதியிலேயே தடுத்து நிறுத்தக்கூடிய சூழலும் காணப்படுது. இந்த போக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா உள்ள கூட உங்களால அனுமதிக்க முடியல உங்க அலுவலகத்துக்குள்ள. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாங்க இதை அப்பவும் சொல்றோம், அமைதியான முறையில எங்களை வருத்தி கொண்டு அலுவலகத்துக்குள்ள உட்கார்றதுன்னு தான் நாங்க சொல்லியிருக்கோம். சென்னையில தேவையற்ற கெடுபிடிய வாரிய நிர்வாகம் தமிழக அரசும் காவல்துறையும் இணைஞ்சு செய்து, இப்ப காவல்துறை உயர் அலுவலர் நாங்க பேசிட்டு வர்றோம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எந்த நடவடிக்கை எடுத்தாலும் மின் ஊழியர் மத்திய அமைப்புடைய தோழர்கள் சந்திக்க தயாராக இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரடியாகவே தெரிவித்தோம். 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். காத்திருப்பு போராட்டத்திற்கு உள்ளே அனுமதிக்கவில்லை என்றாலும் கூட தங்களது கோரிக்கை நிறைவேறும் வரை தொடர்ந்து தாங்கள் எந்தவித சிக்கல்கள் வந்தாலும் அதனை சமாளித்து தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தற்போது தெரிவித்திருக்கிறார்கள். தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றுவது தொடர்பாக அரசும் வாரியமும் இவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதே இவர்களது பிரதான கோரிக்கையாக உள்ளது. உமா.
களத்தில் இருந்து விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ஜெயிலானி.